திமுகவினுடைய அறிவிக்கப்படாத ரிசர்வ் வங்கி. இப்போது senthil balaji, Senthil பாலாஜியினுடைய மது டாஸ்மார்க், ஜெகத் ரட்சகனும் ஒரு மது ஆலை நடத்துகிறார். இந்த மது ஆலைகளை நோக்கித்தான் வருமான வரி ஏவி ஏவி விடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு பர்சன்ட்னா ஏறக்குறைய ஆயிரம் கோடிக்கு இப்போ ஒரு பர்சன்ட்னா பத்து கோடி, இருபது கோடி ரூபாய் தினமும் போகுது. அங்கெல்லாம் ரேடே போகலையே. மத்திய அரசுக்கு தெரியாதா? ஐடிக்கு தெரியாதா? இடிக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் யாருக்கு பணம் கொடுத்துட்றான்? அண்ணாமலைக்கு பணம் கொடுக்குறான். தப்பித்துக் கொள்கிறார்கள். அந்த ஒற்றை நபருக்கு பின்னாடி இரண்டாயிரம் நபர்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க தான் கரூர் கம்பெனிஸ், கரூர் மாஃபியாக்கள். இந்த மாஃபியாக்கள் ஒரு நபருக்கு மாதம் பத்து லட்சம் ரூபா வருமானம் வருது. எதில்? அப்போது Senthil பாலாஜியை பார்த்து டெல்லி பயப்படுது. எப்படியாவது இவரை ட்ரக் சூட்டோடு தூக்கிட்டு போய் திகாரில் அடைக்கலான்னு பார்த்தானுங்க.
ம் ம்
டெல்லிக்கே இவர் அல்வா கொடுத்துட்டார். இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட அரசியல், அரசியலுக்காக ஏவி விடப்பட்ட ரெய்டு.
ம்
இதை மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கிறான். பிஜேபியை காரி உமிழ போகிறான்.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த இரண்டு நாட்களாக பெரும் பேசுபொருளாக இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் இந்த அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை. குறிப்பாக வந்து ஆளும் கட்சியினராக கூடிய திமுகவின் அமைச்சர்கள் Senthil பாலாஜியாக இருக்கட்டும், ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும், இவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள், அவர்களுடைய நண்பர்கள் வீடு, அப்புறம் tasmac நிறுவனத்துடைய தலைமை இடம் இப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல வந்து இந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஏற்கனவே Senthil பாலாஜியோட வழக்கில் நீதிபதிகள் சில காட்டமான கேள்விகள் எல்லாமே கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக கேட்டிருந்தாங்க. அதையுமே கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம். இதற்கு முன்பாக jagath ratchagan அவர்களுக்கு இதுவரைக்கும் யாருக்குமே விதிக்கப்படாத வரி வந்து விதிக்கப்பட்டிருந்தது. தொள்ளாயிரத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து வரி விதிக்கப்பட்டிருந்தது. இப்போ மீண்டும் அவர்களுக்கு வந்து ஒரு அமலாக்கத்துறை சோதனை அப்படின்ற போது இதை எப்படி எடுத்துக்கணும்? ஒரு பக்கம் அவர்கள் இது பாஜகவினருடைய வேலை அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது, இன்னொரு பக்கம் இது அபிஷியலாக நடக்கக்கூடிய சோதனை தான் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார் இந்த விஷயத்துல?
இல்லை, திமுகவினுடைய பொருளாதார அறிவிக்கப்படாத பொருளாளர்கள் senthil balaji, jagath ratchagan மிக பொருள் பொருளாளர் தான்.
மிகப்பெரிய அவ்வளோதான்.
அதாவது திமுகவினுடைய அறிவிக்கப்படாத ரிசர்வ் வங்கி. இப்போது senthil balaji, Senthil பாலாஜியினுடைய மது tasmac jagath ratchaganum ஒரு மது ஆலை நடத்துகிறார். இந்த மது ஆலைகளை நோக்கித்தான் வருமான வரி ஏவி ஏவி விடப்பட்டிருக்கு. திமுகவில் senthil balaji மட்டும் அமைச்சர் அல்ல, ஏவாவேலு அமைச்சர், நேரு அமைச்சர், மூர்த்தி அமைச்சர். பணம் அப்படியே காய்த்து கொட்டுகிற துறை. எங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்தாலும் மூர்த்திக்கு ஒரு பர்சன்ட் போயிடணும். தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் சரி ஒரு பர்சன்ட் ரகசியமாக வாங்கப்படுகிறது. அது ஒரு பர்சன்ட் எங்கே போச்சு? ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்குதுன்னா ஒரு பர்சன்ட்டு அந்த ரெண்டாயிரம் கோடிக்கு ஒரு பர்சன்ட்னா ஏறக்குறைய ஆயிரம் கோடிக்கு இப்போ ஒரு பர்சன்ட்னா பத்து கோடி, இருபது கோடி ரூபாய் தினமும் போகுது. அங்கெல்லாம் ரேடே போகலையே. மத்திய அரசுக்கு தெரியாதா? ஐடிக்கு தெரியாதா? இடிக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட்டு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் யாருக்கு பணம் கொடுத்துட்றான்? அண்ணாமலைக்கு பணம் கொடுக்குறான், தப்பித்துக் கொள்கிறார்கள். ஆனால் senthil balajiயை பொறுத்த வரைக்கும் கொங்கு பெல்ட் ஏறக்குறைய ஒரு முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். என்ன காரணம்னா, கொங்கு பெல்ட்டில் கரூர் கம்பெனி என்று சொல்லுகிற கரூர் senthil balajiயினுடைய ஆட்களுக்கு tasmac கடை ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கடை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இந்த ஆயிரம் கடையும் நேரடியாகவே senthil balajiயினுடைய ஆட்கள், கரூர் ஆட்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே சாராயம் கிடைக்கும், மது பாட்டில் கிடைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு கடைக்கு குறைந்தபட்சம் மாதம் பத்து லட்ச ரூபா வருது. பத்து லட்ச ரூபா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, காலையில் பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும், பத்து மணிக்கு பூட்டிடணும். ஆனால் senthil balaji கட்டுப்பாடு இருக்கிற அனைத்து கடைகளும், தமிழ்நாடு இருக்கிற நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கடையும் ஒரு கை போகிற ஓட்டை ஓட்டை இருக்கும். ரெண்டு மணிக்கு போய் ஒருத்தன் ஒரு இரநூறு இரநூறு நோட்டை நீட்டினான்னா அந்த பக்கம் ஒரு கை இன்னொரு குவார்டர் பாட்டில் நீட்டும். ஒரு ஃபுல் பாட்டில் போகிற அளவுக்கு தான் ஓட்டை இருக்கும். எங்கே தமிழ்நாடு இருக்கிற நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கடைகளில் போலீஸும் மாமூல் வாங்கிக்கிறான், டாஸ்மார்க்கும் மாமூல் வாங்கிக்கிறான், வட்ட செயலர் வண்டு முருகனும் எல்லாம் காசு வாங்கிக்கிறான், சாராயம் விற்றுட்டே இருக்கு. ஒரு கோடி பேர் காலை தூங்கி இருந்துச்சு நேராக டீ கடைக்கெல்லாம் போகிறதில்ல. எங்கே போகிறான்? tasmac கடைக்கு தான் போகிறான். அப் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய் senthil balaji வீட்டுக்கு போகுது. எனக்கு பங்கு வள்ளியான எடப்பாடி க புலம்புறாரு. இதெல்லாம் எங்கே போகுதுன்னா, கொங்கு பெல்ட்டில் முப்பது சீட் எம்எல்ஏ சீட். இப்போ இதை இது விரிவடைஞ்சு எங்கே போயிடுச்சுன்னா தென் மா மா மாவட்டங்களுக்கு போயிடுச்சு. அங்கே முப்பது சீட். இது முழுக்க senthil balajiயினுடைய கட்டுப்பாட்டில் விடப்படுகிறது.
ம்.
இப்போ இந்த கொங்கு பெல்ட்டுக்கு மூணு பேர் மூணு கொங்கு போட்டி. ஒருவர் senthil balaji, இன்னொருவர் அதிமுகவுடைய senthil balaji எஸ்பி வேலுமணி, இன்னொரு senthil balaji B J P senthil balaji Annamalai.
ம்.
மூணு பேருக்கு போட்டி. மூணு பேருமே இந்த கொங்கு பெல்ட்டில் தான் பேஸே.
கொள்ளையடிப்பது, நீங்கள் குவாரி நடத்துவது எல்லாமே எங்கே? கொங்கு பெல்ட்டில் தான். அப்போது மீண்டும் கொங்கு பெல்ட்டில் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் தியாகியான செந்தில் பாலாஜியை மீண்டும் க கட்டுப்படுத்தினால்தான் மட்டுப்படுத்தினால்தான் அரசியலே பண்ண முடியும் வர்ற சட்டமன்ற தேர்தலில். வேலுமணி அதான் சொல்கிறாரு, ஜக்கிட்ட சொல்லி அமித்ஷாட்ட சொல்கிறார், நேரடி அமித்ஷாட்ட சொல்கிறாரு.
வேலுமணி, ஜக்கி,
வேலுமணி இல்லை, ஜக்கியும் இல்லை, அண்ணாமலை.
ஓ
அண்ணாமலைக்கு அதுதான் பேஸ், வேலுமணிக்கு அதுதான் பேஸ்.
ம்
முப்பது சீட்டு ஈஸியாக கிடைக்கும். இந்த முப்பது சீட்டை எப்படியாவது பிஜேபிக்கு இருக்கிற நாலு சீட்டை ஒரு இருபத்தி நாலாவது ஆக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு வழியே இல்லை. இந்த அரசியலை எப்படியாவது செந்தில் பாலாஜியை பலவீனப்படுத்துவதன் மூலம்தான் இது நடக்கும். இப்போ senthil balaji திமுக தலைமை கொடுத்த வேலை என்னென்னா, கொங்கு பெல்ட்டை முடிச்சிச்சு. முடிச்சுட்டு இப்போ எங்கே போயிடுச்சுன்னா தென் மாவட்டங்களுக்கு போய் தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய குழப்பம் நடக்குது. என்ன குழப்பம் நடக்குதுன்னா, முக்குளத்தோட்ட அரசியலை கொடுத்தா தேவேந்திர குல வேளாளர்களும் நாடார்களும் கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டேங்கிறாங்க திமுகவுக்கு. தங்கம் தென்னரசு ஒரு முக்குலத்தோர் சமூகம், அவர் யாருக்கு வேலை செஞ்சார்னா போட பிஜேபிக்கு வேலை செஞ்சார்.
ம்
திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆ யாருக்கு வேலை செய்கிறாரு? நயினார் நாகேந்திரனுக்கு. அதுதான் சமூக சாதி பாசம். அவரை தூக்கிட்டு அங்கே யாரை போட்டாங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் நாடாரை போட்டார்கள். அப்போ இந்த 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 அரசியலை இப்போ senthil balaji கட்டுப்பாடு கொடுக்குறாங்க. senthil balaji போய் அனைத்து சமூகத்துக்குமான தலைவராக மாறி அங்கே எட்நூறு கடையை இப்போ tasmac கொடுத்துட்டார்.
ம்
யாருக்கு? அங்கே இருக்கக்கூடிய வட்டம், மாவட்டம், ஒன்றிய, நகரம், கிளை, இப்போ அத்தனை பேர் கொடுத்துட்டு எட்நூறு பேர் ஒன்றிய, நகரம், கிளை எல்லாம் இவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இவர்கள் மூலம் முப்பது சட்டமன்ற தொகுதிகள் இன்றிலிருந்து குறி வைக்கப்படுகிறது.
ம்
எல்லாம் டாஸ்மார்க் வருமானத்தை இறைக்கப்படுகிறது. இந்த இது ரெண்டையும் அதிமுகவால் எதிர்பார்க்க முடியல. அதிமுகவுடைய வெற்றி பின்னுக்கு தள்ளப்படுகிறது செந்தில் பாலாஜியால்.
செந்தில் பாலாஜியால் ஒற்றை நபர்,
ஒற்றை நபர். அந்த ஒற்றை நபருக்கு பின்னாடி இரண்டாயிரம் நபர்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க தான் கரூர் கம்பெனிஸ், கரூர் மாஃபியாக்கள். இந்த மாஃபியாக்கள் ஒரு நபருக்கு மாதம் பத்து லட்சம் ரூபா வருமானம் வருது. எதில்?
டாஸ்மாக்.
டாஸ்மார்க்கில். இந்த ஒரு நபர் எந்த தொகுதியில் வேலை வேலை கொடுக்கப்படுகிறார்களோ அந்த ஏரியா வட்ட செயலாளர் மூலம் இரநூறு பேரை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும். எவ்வளோ பேரை?
இரநூறு பேர்.
இரநூறு பேரை. மாநாடா இரநூறு பேர் பஸ்ஸு, வண்டி, வாகனம், சரக்கு, கோழி பிரியாணி, ஆட்டு பிரியாணி, காக்கா பிரியாணி எல்லாம் ஏற்றிட்டு போயிடுவார். இப்படித்தான். அப்போ இந்த ஃபார்முலாவை திமுகவில் யாரும் செய்ய முடியல, அண்ணா திமுகவில் யாரும் செய்ய முடியல, பிஜேபியில் யாரும் செய்ய முடியல. இது பூத்து கமிட்டி கோயம்புத்தூர்லனா நாற்பதாயிரம் சேர், நாற்பதாயிரம் ஆள் உட்கார்ந்துருக்கான்.
ம்.
ஆ திருநெல்வேலியில் முதலமைச்சர் கலந்துக்கிறாருன்னா நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கான். யாரையும் கேட்க வேண்டியதில்லை. ஐம்பதாயிரம் பேர் நிரப்பப்படுகிறார்கள். விலைக்கு வாங்கப்பட்ட அந்த மனிதர்கள் நிரப்பப்படுகிறார்கள். இந்த ஃபார்முலாவை உலகத்தில் நீங்கள் ஐன்ஸ்டீனுக்கு அடுத்தபடியாக, தாமஸ் ஆல்வா அடி எடிசனுக்கு அடுத்தபடியாக இந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சது யார்?
senthil balaji.
senthil balaji தான். அப்போது senthil balajiயை பார்த்து டெல்லி பயப்படுது. எப்படியாவது இவரை ட்ரக் சூட்டோடு தூக்கிட்டு போய் திகாரில் அடைக்கலான்னு பார்த்தானுங்க.
ம். ம்.
டெல்லிக்கே இவர் அல்வா கொடுத்துட்டார். ட்ராக் சூட்டோட போய் எங்கே போய் படுத்துட்டார்?
போயிட்டார்.
ஜிஹெச்சில் படுத்துட்டார். நெஞ்சு வலிக்குது, கிட்னி போச்சு, லிவர் போச்சு, சட்னி போச்சுன்னு. அப்போது டெல்லி அது பெரிய ஃபெயிலியர். அப்படியே விமான நிலையத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தான் திட்டம். விமான நிலையம் டெல்லி திகார், அதோட திமுகவுடைய சிறகுகள் உடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் உடைக்கப்படலை. நேராக ஜிஹெச் கொண்டு போன பிறகு என்னாச்சு? ஆ சபரீசன் வந்தார், உதயநிதி வந்தார், ஸ்டாலின் வந்தார், மாசு வந்தார், காசு வந்தார், பாசு அப்படியே முடிஞ்சு போச்சு. நானூற்றி எழுபத்தி நாள் நல்லா எங்கள் புழலில் போய் அவருக்கு என்ன தேவையோ ஷட்டிலுக்காக விளையாண்டுட்டு மறுபடியும் அங்கே ட்ரக் சூட் போட்டுட்டு என்ன விரு விரும்பின ஐட்டமாக அங்கே சாப்பிட்டுட்டு அரசாங்க செலவுலையே சாப்பிட்டுட்டு ஒரு நானூற்றி ஏழு எழுபத்தி நாள் கழிச்சிட்டு வந்துட்டார். வந்த பிறகு மீண்டும் அதே வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் இதை பிஜேபியால் எப்படியாவது இவர் திமுகவினுடைய இரண்டு சிறகுகள், அதில் ஒரு சிறகை வெட்டினா தான் அந்த பறவை பறக்காது.
ம்.
இந் இதுக்காகத்தான் இபியில் ரெய்டு, இபி கான்ட்ராக்டர் ரெய்டு, டாஸ்மார்க்கில் ரெய்டு, உறவினர்கள் வீட்டில் ரெய்டு. ரெய்டு வர்றதுக்கு முந்தைய senthil balaji எல்லாத்தையுமே பதுக்கிட்டார். இது எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை. ஆ.
அதிகாரிகள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள். பிஜேபி அனுப்புனா திமுக விலைக்கு வாங்கிடுது. வருவதற்கு முன்பே வெறும் பெட்டி மட்டும்தான் இருக்கும். எத்தனை முறை வந்தாலும் இனி senthil balaji பாச்சா படிக்காது. ஏன்னா senthil balaji டெல்லி என்ன பண்ணு செய்வார்கள் என்பதை அவர் பல முறை பயிற்சி எடுத்திருக்கார்.
ம்.
அதனால் இப்போ டெல்லி மீண்டும் இப்போ ஒரு மூன்று மாதத்தில் மீண்டும் ரெய்டு நடத்தலாம். எத்தனை ரெய்டு நடத்தினாலும் எதையும் கைப்பற்ற முடியாது.
ம்.
ஆனால் senthil balaji எப்படியாவது கொங்கு பெல்ட்டில் முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வட சாரி தென் த தமிழ்நாட்டில் முப்பது அறுபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான அசைன்மெண்ட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்து senthil balaji அதை நிறைவேற்றுவதில் வெகு வேகமாக மும்முரமாக இருக்கார்.
அவ்வளோ விசுவாசமா இருக்காரா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே கொடுக்கப்பட்ட முந்நூறு கோடி ரூபாய் யாருக்கு? திமுகவுக்கு.
ம்.
எனக்கு டாஸ்மார்க் வேணும், எனக்கு இபி வேணும், அதில் தான் பல ஆயிரம் கோடி திருட முடியும். வந்தோடனே சொன்னார், ஒரு லட்சம் டன் நிலக்கரியை காணனார். யாரு யாரை பார்த்து? தங்கமணி, முன்னாள் இபி அமைச்சர் பொட்டி கை மாறிடுச்சு, நிலக்கரியெல்லாம் வந்துருச்சு.
அமைச்சர்.
போன நிலக்கரியெல்லாம் கப்பல் அப்படியே திரும்பி வந்துருச்சு. அப்போது மக்கள் அடி முட்டாளாக இருக்கான். இந்த அரசியல்வாதிகள் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, ஒரு லட்சம் டன் நிலக்கரியே காணாமல் போய் திருப்பி வந்துருது. அந்த வழக்கு என்னாச்சு? வழக்கு போட்டாங்களா? அறிக்கை விட்டாரா இல்லையா senthil balaji? இந்த மக்களை வேணா கேட்டானா? இல்லை ஊடகங்கள் பூரா தரகர்கள், சிறையில் இருக்க வேண்டிய பூரா ஊடக முதலாளிகள், அவ்வளோ பேர் அக்யூஸ், ஜெயிலில் கழுதிங்க கழுதிங்க ஆட்கள் பூரா ஊடக முதலாளிகள். அப்புறம் எப்படி உண்மை வரும்? அப்பாவிகள் பூரா அங்கே வேலை செய்கிற கொத்தடிமைகள், கொளுத்து வேலைக்கு போகிற மாதிரி. அப்போ எப்படி உண்மை வெளியே வரும்?
ம்
ஆ senthil balaji இன்னைக்கு திமுக தலைமை எதை கட்டளையிடுகிறதோ அதை செய்து முடிக்கக்கூடியவர். இதை எப்படியாவது முடக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபி தொடர்ச்சியாக senthil balaji சுற்றி இருக்கிற நபர்களை மட்டும் வருமான வரித்துறை போது, என்ஃபோர்ஸ்மெண்ட் இடி போது, வேறு எந்த அமைச்சர் பக்கம் திரும்பியே பார்ப்பதில்லை.
ம்
அப்போ இதை வச்சு பார்க்கிற பொழுது இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட அரசியல், அரசியலுக்காக ஏவி விடப்பட்ட ரெய்டு.
ம்
இதை மக்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்கிறான். பிஜேபியை காரி உமிழ போகிறான்.
பாஜகவுக்கு பாஜகவுடைய இதுதான் இது அப்பட்டமானது.
பாஜகவுடைய அண்ணாமலை, பாஜக, ஜக்கி ஜக்கி அதிமுக ரோல் இதில் இல்லை.
அதிமுக, வேலுமணி,
வேலுமணி இருக்கார். அதிமுக வேறு, வேலுமணி வேறு. அண்ணா வேலுமணி இப்போ பிஜேபியினுடைய
வேலுமணி அதிமுகன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணிடலாம் போலே.
ஆமாம் ஆமாம் அது அது அதுதான் அவருக்கு.
ஆ
எடப்பாடி இப்போ கை விட்டுருவார்.
சரி,
கை விட்டாலும் கொங்கு பில்டு தன்னை கைவிடாது. கொங்கு பில்டில் senthil balaji டாமினேஷன் பண்ணக்கூடாது என்பதற்காக ஜக்கி மூலம் ஜக்கி வேலுமணி அண்ணாமலை அண்ணாமலை வேலுமணி கல்யாணத்துக்கு போகிறாரு. அதிமுக தலைவர் பூரா எடப்பாடி கூட எந்திரிச்சு நிற்கல. யாருக்கு எந்திரிச்சு நிற்கிறான்?
அதான் எடப்பாடியே வரலையே.
எடப்பாடி வந்தாலும் அதுதான் நிலைமை.
ம்
எடப்பாடி வந்து யாரும் எந்திரிச்சிக்க மாட்டான். ஆனால் அண்ணாமலை வரும்போது அத்தனை பேர் எந்திரிச்சு நிற்கிறான். இதுதான் senthil balaji பயம்.
ம்
அண்ணாமலையும் வேலுமணியும் ஜக்கி மூன்று பேரும் ஒன்றிணைத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா senthil balaji தான்.
ம் ஜெகத்ரட்சகனுக்கு என்ன என்ன நெருக்கடி கொடுக்கப்படுது?
ஜெகத் ரட்சகன் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார்.
ம்
எதில் நீங்கள் அறிவிக்கப்பட்ட பொருளாளர் senthil balaji, அறிவிக்கப்படாத பொருளாளர் ஜெகத் ரட்சகன்.
ஜெகத் ரட்சகன்.
அவரும் மது ஆலை வச்சிருக்காரு, மது ஆலை வச்சிருக்காரு. பெரிய கல்வி கொள்ளையன், கல்விக்கூடம். நீங்கள் தொள்ளாயிரம் ஆயிரம் கோடி ரூபா ஃபைன் போட்டிருக்கான்னா எத்தனை ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்டிருப்பான் மக்கள் வரி பணத்தை.
ம்
ஃபைனே ஆயிரம் கோடி ரூபா. எனக்கு தெரிஞ்ச அந்த குரோம்பேட்டையில் ஒரு கிறித்துவ அறக்கட்டளைக்கு சொந்தமான ஏ நூறு ஏக்கரை நிலம் அப்படியே அபகரிச்சுட்டார். வழக்கே இல்லை. இது நாடா, சட்டம் இருக்கா, ஜனநாயகம் இருக்கா, கோர்ட் இருக்கா, ரெவன்யூ இருக்கா? ஒன்றுமே இல்லை. எல்லாம் கிழிச்சு வீசி பாத்ரூமில் மூத்திரத்தை பேஞ்சு விட்டார். அப்போது jagath ratchagan ஒரு இபியில் மீட்டர் ரீடிங் எடுக்கிற ஒரு ஆள் எப்படியா ரெண்டு லட்சம் கோடி சம் திருட முடிஞ்சது? ஆ ஆயிரம் கோடி நீங்கள் இப்போ பட்டும் படாமல் தேடி கண்டுபிடிச்சதே ஆயிரம் கோடி ரூபா ஃபைன், தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபா ஃபைன். எத்தனாயிரம் கோடி ஏமாற்றப்பட்டிருப்பார். இவனெல்லாம் தூக்கிலே போடப்பட வேண்டிய நபர். இதே வேற நாடாக இருந்தால் மக்களுடைய வரிப்பணம் ஒரு லட்சம் கோடிய கல்வியை கொள்ளையடித்த நபரை தூக்கிலே தொங்க விட்டுருப்பான். இந்த நாட்டில் இவனுக்கு தான் விருது கொடுத்து நாடாளுமன்ற உறுப்பினராக எங்கே அனுப்புகிறான்?
டெல்லிக்கு.
டெல்லிக்கு அனுப்புகிறான். அப்போது இந்த மக்களை நினைச்சு அழுவதா சிரிப்பதான்னு தெரியல.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.